நல்லா அடிக்க சொல்லுங்க. ஆன் பண்ணுங்க, ஆன் பண்ணுங்க, ஆன் பண்ணுங்க.
அடுத்து சார் கவிதை போட்டி சதானந்தன்.
ஏஜ் ஏஜ்
இது வந்து 20லேருந்து 40 வயது உள்ளவர்களான கவிதை போட்டி. இந்த போட்டியில் பங்கேற்கிறவங்க கவிதையை தெளிவாக சொல்லணும், ஓடக்கூடாது. எங்களுக்கு புரிகிற மாதிரி சொன்னால் தான் மார்க் போடப்படும். 2 நிமிஷத்துக்குள்ளே எத்தனை கவிதை வேணாலும் சொல்லலாம். நன்றி, வணக்கம். ஃபஸ்ட்டு சதானந்தன் வாங்க. பார்த்தெல்லாம் படிக்கக்கூடாது, அதையும் சொல்லுங்கள்.
வீடியோ எடுக்க சொல்கிறாங்க. ஆ, ப்ளூ ஆன் பண்ணுங்க, ஆன் பண்ணுங்க, மைக் ஆன்.
Hello hello hello.
ரெடிங்களா? ஸ்டார்ட்.
எல்லாருக்கும் வணக்கம்.
ஒரு நிமிஷம்.
ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன்.
சொல்லுங்க.
இது என் பொண்ணை பற்றி எழுதின கவிதை. அவள் கரண்ட்டாக கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்த டைமில் எழுதுனது. அது பர்சனலி எனக்கு இருந்தது. யாராச்சும் வேறு எதுவும் நினச்சிக்க வேண்டாம். Okay, thank you.
okay.
Ready sir, start.
ஆறாரோ ஆரிரரோ மென்பூவே நீ உறங்கு, ஆறாரோ ஆரிரரோ மெல்லிசையே கண்ணுறங்கு. எத்துணை துயரங்கள் உன்னை சூழ்ந்து வந்தாலும் அப்பா நான் இருக்க தங்க நிலா கலங்குவதே. ஆறாரோ ஆரிரரோ மென்பூவே கண்ணுறங்கு, ஆறாரோ ஆரிரரோ மெல்லிசையே நீ உறங்கு. உன்னை நாங்கள் பெற்றெடுக்க செய்யவில்லை தவம் எதுவும், உன்னை நாங்கள் பெற்றெடுக்க செய்யவில்லை தவம் எதுவும். வரமாய் வந்த மகள் நீ எங்கள் செல்வ மகள். உலகில் எதுவுமே கொடுமை இல்லை, உலகில் எதுவுமே கொடுமை இல்லை. கண்ணே உன் கண்ணீர் கண்ணீர் காணும் வரை. உன் ஒரு துளி கண்ணீரால் என் நெஞ்சம் உடைந்து இதயம் நொறுங்கி உயிரும் வலிக்குமே. ஆறாரோ ஆரிரரோ மென்பூவே நீ உறங்கு, ஆறாரோ ஆரிரரோ மெல்லிசையே நீ உறங்கு. Thank you so much.
பின்னாடி யாரும் தயவுசெய்து பேசாதீங்க.
ரெடி, சொல்லுங்க சார்.
என்ன திட்டின? ஒரு நிமிஷம், என்ன திட்டின மைக்கு?
நான் வாழ்ந்த உலகில் நீ எனக்காக பிறந்தவள் என்று நான் நினைத்ததில்லை. ஆனால் நான் இருக்கும் பொழுதெல்லாம் என் கண்முன் வந்த தேவதையே நீதானே. அன்பு. நான் பிறந்தபோது நீ என் கூட இருக்கவில்லை. ஆனால் நான் பிறந்த பின் நீதான் என் நண்பன் என்று தெரிந்து கொண்டேன். இத்துடன் நான் உன்னுடன் இருக்கப் போவதில்லை என்பதை விட உன்னை மறக்கப் போவதில்லை என்பதுதான் உன்னதமான உண்மை. காதல்.
நான் அருமையான நிலையில் இருக்கிறேன் என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனால் உன் கண்களை கண்ட பின் அருமையான நிலையில் இருப்பனா இல்லை இந்த உலகத்திலே பறப்பனா என்பதும் தெரியவில்லை. தாய், அம்மா, உலகத்தில் அனைத்து உலகங்களும் இருக்கிறது தாயின் மடியில். ஆனால் என்னை பெற்றெடுத்த தாயின் மடியில் நான் உறங்க போகும்போது எனக்கு அருமையான உறக்கமும் அன்பான பண்பும் அருமையான வார்த்தைகளும் பண்பான நல்ல உள்ளங்களையும் கொண்டிருப்பதே என் தாய் தந்த சொல்லும் என் தந்தை தந்த பிரிவும் தான். வார்த்தைகள் ஒருத்தர்களை நாம் துன்புறுத்தும் போது நமக்கு தெரியாத அந்த வார்த்தைகள் எவ்வளோ ஒரு கெடுதல் தரும் என்பது அதை அறிந்தவர்கள் மட்டும்தான் அந்த வேதனையும் வார்த்தைகளும் எவ்வளவு வலி வேதனை தரும் என்பது அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். Thank you.
Lakshman sir. Sir, அடுத்த 46 வயதுக்கு மேல் உள்ளவர்கள் கவிதை போட்டி. திரு பன்னீர்செல்வம்.
இல்லை சார், பார்த்து படிக்கணும்னு நான்
வரலையா? Right, okay, absent.
அதுதான் எழுதிக்கிறேன், பார்த்து.
நீங்க படிங்க.
இல்லை சார்,
பரவாயில்ல.
அப்படியா? ஒரு நாலு
Mic mic
ஒரு நாலு வரி மட்டும். ஹலோ, இல்லை இருக்கட்டும்.
இல்லை, பார்த்தே படிங்க.
Hello hello
Mic on பண்ணுங்க.
hello hello hello. ஒன்றும் இல்லை, நான் லவ் பண்ணும்போது என் மச்சான் எனக்கு ஒரு லெட்டர் ஒன்று எழுதி கொடுக்க சொன்னான் அக்காவை பற்றி. அப்போ நான் சொன்னேன், மச்சி முக்காலம் காலம் ஒன்று, முக்காலம் நான் ஒன்றுடான்னு. எப்பவுமே பிரிஞ்சிருக்க மாட்டேன் நின்று, நாங்கள் சேர்ந்துருப்போமே ஒன்று அப்படின்னு. இன்னும் நிறைய வரும் சார், வேண்டாம், அப்புறமா இல்லை, அவ்வளோதான்.
சார் கொஞ்சம் பேசுங்க.
சும்மா அது வேற மாதிரி அது என்ட்ரன்ஸ் கொடுத்துருந்தேன், வேற ஒன்றும் இல்லை. அதான் நல்லா இருக்குது தமிழ்
Too much Panneer sir. ரெண்டு லைன் தான் சொல்லிட்டாங்க.
Francis Xavier sir.
பாட்டு எவ்வளோ பேர் அசிங்கமாக எழுதுறாங்க.
அம்மா பத்தி.
பார்த்து படிக்கலாமா?
நீங்களும் பார்த்து தான் படிக்க போறீங்க. முடிஞ்ச அளவுக்கு கவிதைன்றது சுயமாக தான் சொல்லணும்.
இப்போ ஒரு அரை மணி நேரம்,
அரை மணி நேரம் தான் கற்றுக்கணும்.
அரை மணி நேரத்துக்கு.
சரி, படிங்க சார், படி.
முகம் தெரியாமல் இருந்த எனக்கு முகவரி தந்தவள். முகம் தெரியாமல் இருந்த எனக்கு முகவரி தந்தவள். தன் உதிரத்தையே உணவாக தந்து என் பிறவியை உணர வைத்தவள். தன் உதிரத்தையே உணவாக தந்து என் பிறவியை உணர வைத்தவள். என் கண்ணில் கண்ணீர் வரும்போது அவள் இதயத்தில் வடிந்தது ரத்தம். என் கண்ணில் கண்ணீர் வரும்போதே அவள் இதயத்தில் வடிந்தது ரத்தம். என்னை சான்றோனாக்க அவள் காலத்தின் கடிகாரமானாள். என் வாழ்க்கை சக்கரம் சுழல அவளே அச்சாணியாய் திகழ்ந்தாள். என்னை சான்றோனாக்க அவள் காலத்தின் கடிகாரமானாள். என் வாழ்க்கை சக்கரம் சுழல அவளே அச்சாணியாய் திகழ்ந்தாள். என்னவளின் மோகத்தால் என்னை ஈன்றவளை மறுதளித்த பாவி நான். என்னவளின் மோகத்தால் என்னை ஈன்றவளை மறுதளித்த பாவி நான். என்னவளின் பேரழகில் என்னை பெத்தவளை அழுக்காக்கிய கந்தை நான். என்னவளின் பேரழகில் என்னை பெத்தவளை அழுக்காக்கிய கந்தை நான். தாயை காத்த தமையனாய் இருக்க வேண்டிய நான் இன்று தாயை இழந்து தருதலையாய் நிற்கிறேன் இந்த பாரமான பூமியில். தாயை காத்த தமையனாய் இருக்க வேண்டிய நான் இன்று என் தாயை இழந்து தருதலையாய் நிற்கிறேன் இந்த பாரமான பூமியில். கங்கை நீரின் தீர்த்தமும் என் பாவம் கழுவுமோ? ஆதவனின் கதிர்வீச்சு என் இருள் நீக்குமோ? கங்கை நீரின் தீர்த்தமும் என் பாவம் கழுவுமோ? ஆதவனின் கதிர்வீச்சும் என் இருள் நீக்குமோ? மறுபிறவி ஒன்று உண்டோ என் தாயே, நீ என் மகளாய் பிறந்து என் கர்மம் தீர்த்தருளிவிடு. மறுபிறவி ஒன்று உண்டோ என் தாயே, நீ என் மகளாய் பிறந்து என் கர்மம் தீர்த்தருளிடி அம்மா. நன்றி.
அடுத்து Pichandi sir.
அம்மா பற்றி ஒரு கவிதை.
ரெடிங்க சார், ஸ்டார்ட்.
என் அம்மா என்னை அடிப்பவளும் அவள்தான், உணவை தட்டில் வைத்து மிரட்டுபவளும் அவள்தான், நான் உறங்கும் போது கட்டி அணைப்பவளும் அவள்தான், எனக்கு துன்பம் வந்தபோது துணை நிற்பவளும் அவள்தான், நான் வெற்றி எனும் போது தள்ளி நின்று ரசிப்பவளும் அவள்தான். அம்மா நான் வாழும் வரை என் நெஞ்சில் சுமப்பவளும் அவள்தான். அவள்தான் என் அம்மா. நன்றி.
தான் கொடுத்தவங்க, நானா எங்க போறது? பெண்கள் தான் நிறைய பேர் கொடுத்தீங்க, நான் ஒத்துக்கிறேன்.
போட்டியே கிடையாது. சரியா கேட்கல. ராஜன் சார் ஒன்ஸ் மோர்.
ராஜன் கவுண்டர், ராஜன் கவுண்டர்.
ஸ்டார்ட் பண்ணுங்க. மறுபடியும் சொல்லிட்டா நல்லா இருக்கும்.
பாலாஜி பேர் கவிதை சார். கவிதை பாலாஜி.
இதுல என்ன பிரச்சனை?
என்ன வயசு பாலாஜி? பாலாஜி 40. மைக் ஆன், மைக் ஆன். வயசு என்ன சொல்லுங்க? 46.
சரிங்க பாலாஜி சார், ரெடிங்களா? Ready, start.
நான் வாழ்ந்த முதல் வீடு என் அன்னையின் கருவறை. நான் உறங்கிய முதல் பாய் என் அன்னையின் புடவை. நான் பேசிய முதல் வார்த்தை அம்மா. நான் சொல்ற முதல் கவிதை அம்மா. நான் அரவணைத்த முதல் வீடு என் அம்மாவின் கருவறை.
பரிசு அறிவிப்பு. 20 வயதிலிருந்து 40 வயதிற்குள்ள இருக்கிற போட்டியில் சதானந்தம் முதல் பரிசு வென்றுள்ளார். இரண்டாம் பரிசு பிரசாந்த் குமார். சார், 46லேருந்து இருக்கும் வயதுக்கான கவிதை போட்டியில் முதல் பரிசு பிரான்சிஸ் சேவியர்.
ரெண்டாவது பரிசு பிச்சாண்டி. மூன்றாம் பரிசு பாலாஜி. நன்றி, வணக்கம்.
நம்முடைய சங்கத்தின் விளையாட்டு திருவிழா 2025 முதற்கட்டமாக திருக்குறள் ஒப்பித்தல், கவிதை ஒப்பித்தல், விளையாட்டு போட்டி, சாரி பாட்டு போட்டி இவை அனைத்தும் இன்று மிகவும் அருமையாக முடிவடைந்தது. நம்முடைய உறவுகளான உறுப்பினர்கள் அனைவரும் இந்த விளையாட்டு திருவிழாவில் கலந்து கொண்டு அவருடைய திறமையை வெளிப்படுத்தினார்கள். மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது. அதாவது பெண்கள் உறுப்பினருக்கு ஈக்குவலாக நம்மளால் போட்டி போட முடியலனா கூட 80% வந்து நம்ம போட்டி போட்டிருக்கோம். அதுவே நம்முடைய வெற்றி. ஸோ அடுத்த விளையாட்டு திருவிழாவில் பெண்கள் உறுப்பினருடைய சிறப்பாக ஆண்கள் உறுப்பினர்கள் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த பணிவான வேண்டுகோள். இந்த விளையாட்டு திருவிழாவை முன்னிருந்து நீதிபதியாக இந்த நேரம் வரை நமக்காக சப்போர்ட் பண்ணி வருகை புரிந்து உயர்நீதிமன்ற நீதிபதி உயர் திரு ஆர். டில்லிகுமார் வழக்கறிஞர் அவர்களுக்கு நம்முடைய சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் உயர் திரு மரியாதைக்குரிய கே. மயில்சாமி வழக்கறிஞர் அவர்களுக்கும் நம்முடைய சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதைத் தொடர்ந்து உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் உயர் திரு கே. பிரபாகரன் வழக்கறிஞர் அவர்களுக்கும் நம்முடைய சங்கத்தின் சார்பாக நன்றி நன்றி நன்றியை தெரிவித்துக் கொண்டு முதற்கட்டமாக இந்த விளையாட்டு திருவிழா நிறைவு பெறுகிறது. அடுத்த கட்டமாக கிரிக்கெட் போட்டி, கபடி போட்டி, 50 metre running, 100 metre running, shot put, long jump இவை அனைத்தும் தேதி அறிவிக்கப்பட்டு விளையாட்டு மைதானம் அறிவிக்கப்பட்டு விளையாட்டு திருவிழா நடைபெறும் என்பதை இந்த தருணத்தில் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். விளையாட்டு திருவிழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.